2026லேயே நம்ம அந்த 90 காலத்தை மறுபடியும் உருவாக்க முடியும். அதெல்லாம் ஒன்றும் அவ்வளோதான்லாம் எதுவும் கிடையாது, எதுவும் முற்று கிடையாது. ஒரு வாக்கியம் முற்று பெறும்போது இன்னொரு வாக்கியம் தொடங்குது, இங்கே புள்ளி வச்சா இன்னொரு வாக்கியம் தொடங்குது. அதனால அதெல்லாம் நினச்சி இது பண்ணிடாதீங்க. நாங்கள்லாம் வந்து திரைத்துறையை வந்து எப்படி சொல்கிறது, உயிரை விட மேகலா நேசித்தவங்க நாங்கள்லாம். படுக்க இடமில்லாமல் AVM சுடுகாட்டில் படுத்து கிடந்தவங்கன்னா அப்போ எவ்வளோ காதலிச்சிருக்கோம்னு பாருங்க. பல இரவுகள் பட்டினி கிடந்திருக்கோம், பல இரவுகள், அவ்வளவு அன்பு காதல் இந்த திரைத்துறை மேலே. அப்போ இது அவதை அழிய விட்டுற முடியாது. ஆனால் எங்கள் அண்ணன் செல்வமணி அவர்கள் நான் ஒரு மேடையில் பேசுனதுதான் சொல்கிறாங்க, குறிப்பிடுறாங்க. இங்கே விவசாயியும் திரைப்பட தயாரிப்பாளரும் ஒரே நிலையில் நிற்கிறாங்க. அவங்க விளை வச்ச, அவங்க தயாரித்த பொருளுக்கான விலையை அவங்க தீர்மானிக்க முடியலை. தீர்மானிக்கிற காலத்தை நாம் உருவாக்கணும். அப்போ தான் வேளாண்மை செழிக்கும், திரைக்கலையும் செழிக்கும். அது காரணம் ஒற்றுமை இல்லாததுனால தான். இன்னைக்கு எழுத்தாளர் சங்கத்தில் நம்ம ஐயாவும் தொழிலாளர் சங்கத்தில் எங்கள் அண்ணன் போன்ற தளபதிகள் இருக்கிறதுனால ஒரு பாதுகாப்பு இருக்குது. பத்தலை, எல்லாத்தையும் சரி செய்ய நினைக்கிறோம், இதை சரி செய்யாமல் விட்டுருவோமா என்ன? அதுக்கு ஒரு காலம் வரும். ஆனால் இதில் என்னுடைய மைத்துனர் சிவா ஆறுமுகம், அவர் ராஜான்னு நாங்கள் அழைப்போம், அவருடைய செல்லமாக அழைக்கிற பேர். நாங்கள் ஒரே குடும்பமாக வந்தவர், கடுமையான உழைப்பாளி. என்ன இருந்தாலும் அந்த நேசித்து வந்த திரைத்துறையை விட்டு வெளியேறலை. அது ஒரு பெரிய பெரிய, அதுக்கு அவருக்கு பெரிய பாராட்டு. சிலர் விட்டுட்டு போயிடுவாங்க, ஆனால் விடலை. அப்போ படம் எடுக்க ஆள் இல்லை, சரி நம்மளே எடுப்போம். அதெல்லாம் வந்து அது ஒரு போர் தான், அது அப்படிதான் சொல்லணும். அது ஒரு தவம்னு தான் சொல்லணும். புலம்பிக்கிட்டு நிற்கலை, யாரும் வரல, யாரும் எடுக்கலை, இது அப்படிலாம் இல்லை. ஒரு அதுக்காக அவர் துணிஞ்சு தயாரித்ததுக்கு, அதை துணிஞ்சு நாம் வெளியிடணும் வந்த யுவராஜுக்கு ரெண்டு பேருக்கு என்னுடைய பாராட்டுகள். நான் வந்து என் மைத்தனர் சொல்லுவேன், இயக்குனர் சிவா ஆறுமுகத்தோட தயாரிப்பாளர் சிவா ஆறுமுகத்துக்கு தான் என்னுடைய பாராட்டுகள். அதுதான் ரொம்ப ரொம்ப பெருமைக்குரியது. அப்போ இங்கே எது ஒன்று எளிதாக கிடைச்சிருக்கு, ஒன்றும் அப்படி ஒன்றும் வந்தோடனே யாருக்கும் வந்தது இல்லை. ஒன்று தான், எவ்வளவுதான் திறமை இருந்தாலும் வாய்ப்பு இல்லை என்றால் அது பயனற்று போகும். இங்கே நிறைய திறமையான கலைஞர்கள் வாய்ப்பின்றி இருக்கிறாங்க. அதில் இன்னைக்கு புதியவர்களை, தம்பி விஜித்தை, கண்மணி போன்றவர்களை, ரெண்டு அன்பு செல்வங்களை எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப தேவயானி அவர்களே வியந்து பாராட்டுறாங்க. அந்த.